சேலம் பெத்தநாயக்கன் பாளையத்தில் லட்சக்கணக்கானோர் இணையும் இளைஞர் படையுடன் நடைபெறுகிறது திமுகவின் இளைஞர் அணியின் இரண்டாவது மாநில மாநாடு. மாநாட்டில் இணைவோம், மாநில உரிமையை மீட்போம்.
தமிழகத்தின் அரசியல் வரலாற்றில் மக்களை சாதி, மதம், மொழி, பாலினம் வாரியாக வேறுபடுத்தி துன்புறுத்தி வந்த இனவாத கூட்டத்தை வென்றொழித்து உழைக்கும் வர்க்கத்தின் ஒற்றை குரலாய் மக்களின் உரிமை சின்னமாய் உருவெடுத்தது ஒரு கழகம். ஆம், கோடான கோடி மக்களின் சுயமரியாதை வேட்கைக்கு வித்திட்டு தந்தை பெரியாரின் வழியில் அறிஞர் அண்ணா மற்றும் முத்தமிழறிஞர் மு. கருணாநிதியின் முன்னெடுப்பில் பிறந்தது திராவிட முன்னேற்றக் கழகம். மத்தியில் கூட்டாட்சி, மாநிலத்தில் சுயாட்சி என அண்ணா முழங்கியது இந்திய அரசியல் சாசனத்தையே புரட்டி போட்டது. முப்பெரும் தலைவர்களின் வழிகாட்டுதலில் திமுக நிகழ்த்திய புரட்சிகளை பற்றி நாம் பேசத் தொடங்கினால் அதற்கு ஒரு நாள் போதாது. ஆனால் திராவிட முன்னேற்றக் கழகத்தின் அதே வீரியத்தோடு, புதிய பார்வையோடு, போர் குணத்தோடு திராவிட சிந்தனைகளை உள்வாங்கிய ஒரு இளைஞர் படை உருவானது. ஆம், 1968ஆம் ஆண்டு திராவிட மண்ணின் மைந்தன் தற்போதைய முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களால் தொடங்கப்பட்ட கோபாலபுரம் இளைஞர் திமுக தான் தற்போது திமுகவின் அஸ்திவாரமாக விளங்கும் இளைஞர் அணியின் தொடக்கம். பின்பு 1980ஆம் ஆண்டில் மதுரை ஜான்சிராணி பூங்காவில் நடைபெற்ற பிரம்மாண்ட மாநாட்டில் திமுக இளைஞர் அணியை மு.க. ஸ்டாலின் மற்றும் திமுக தலைவர் முத்தமிழறிஞர் கருணாநிதி அவர்கள் தலைமையில் தொடங்கினார். பின் 1982இல் அதிகாரப்பூர்வமாக கலைஞர் கருணாநிதியால் இளைஞர் அணியின் மாநில அமைப்பாளராக நியமிக்கப்பட்டார் மு.க. ஸ்டாலின். இந்திய அரசியல் வரலாற்றிலேயே ஓர் அரசியல் இயக்கம் தனக்கான இளைஞரணியை தோற்றுவித்தது என்றால் அது திராவிட முன்னேற்றக் கழகம்தான். அன்றைய இளைஞரணி அமைப்பாளராக செயல்பட்டுக் கொண்டிருந்த இன்றைய முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் கடைக்கோடி எங்கும் பயணித்து தமிழகத்தில் திராவிட சிந்தனை மிக்க இளைஞர்களையும் தொண்டர்களையும் ஒன்று சேர்த்து இளைஞர் அணியையும் கழகத்தையும் பலப்படுத்தினார். மாநிலம் முழுவதும் பம்பரமாய் சுற்றி சுழன்று உழைப்பும் பங்களிப்பும் விரைவிலேயே அவரை இளைஞரணியின் செயலாளர் எனும் பொறுப்பில் அமர்த்தியது. தொடர்ந்து 30 ஆண்டுகள் இளைஞரணியின் செயலாளராக கழகத்தின் கொள்கைகளை கட்டி காத்து செயல் திட்டங்களை நிறைவேற்றுவதில் உற்ற துணையாக இருந்ததுடன் போராட்டங்களிலும் பேரணிகளிலும் மாநாடுகளிலும் தேர்தல்களிலும் இளைஞர் அணியின் பணியை உறுதிப்படுத்தினார். என்றும் ஒரு அரசியல் இயக்கத்தின் சார்பு அணியாக தன்னை சுருக்கிக் கொள்ளக் கூடாது என்ற கொள்கையில் இருக்கும் திமுக இளைஞரணி நம் சமுதாய மேம்பாட்டுக்கான அனைத்து கட்ட முன்னெடுப்புகளிலும் கலந்து கொண்டு மக்களோடு மக்களாக நின்று மாநிலத்தில் நிலவி வரும் அனைத்து பிரச்சனைகளுக்கும் குரல் கொடுத்து வருகிறது.
கழக தலைவர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் இளைஞரணியின் செயலாளராக இருந்தது முதல் தற்போது விளையாட்டுத்துறை அமைச்சரும் சேப்பாக்கம் தொகுதி சட்டமன்ற உறுப்பினருமான திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் இளைஞரணியின் செயலாளராக தொடருவது வரை எண்ணற்ற மக்கள் பணிகளில் இளைஞரணி ஈடுபட்டு வருகிறது. அத்துடன் குருதிக்கொடை, நீர்நிலைகளை காப்பது போன்ற முன்னெடுப்புகளிலும் செயல்பட்டு வருகிறது. தற்போது சென்னை தேனாம்பேட்டையில் திமுக இளைஞரணியின் தலைமையிடமாக இருக்கும் அன்பகம் எப்படி இளைஞரணியின் வசமானது என்பது ஒரு சுவாரஸ்யமான கதை. அதை பற்றி தெரியுமா? பேரறிஞர் அண்ணா அவர்கள் ராயபுரம் ராபின்சன் பூங்காவில் திராவிட முன்னேற்றக் கழகத்தை தொடங்கிய காலத்தில் தலைமை கழக அலுவலகம் ராயபுரத்தில் செயல்பட்டது. பிறகு தேனாம்பேட்டையில் உள்ள அன்பகம் தலைமை கழகமாக செயல்பட தொடங்கியது. கலைஞர் கருணாநிதி அவர்கள் அறிவாலயத்தை உருவாக்கியதும் தலைமையகம் அறிவாலயத்திற்கு மாறி அங்கிருந்து செயல்பட தொடங்கியது. அப்போதுதான் அன்பகம் யாருக்கு என்றொரு கேள்வி எழுந்தது. மாணவர் அணி, மகளிர் அணி, சட்டத்துறை அணி, தொழிலாளர் அணி, தொழிலாளர் முன்னேற்றத்திற்காக நியமிக்கப்பட்ட அணி என பல அணிகளும் அன்பகம் வேண்டும் என்று கலைஞரிடம் கோரிக்கை வைத்தன. இளைஞர் அணி சார்பில் மு.க. ஸ்டாலின் அவர்களும் அந்த கோரிக்கையை வைத்தார். அப்போதுதான் அன்பகத்தை கேட்கும் அனைத்து அணிகளுக்கும் ஒரு போட்டி ஒன்றை வைத்தார் முத்தமிழறிஞர் கலைஞர். திமுகவிற்கு துணையாக நிற்கும் அணியினரில் எந்த அணியினர் 11 லட்சம் ரூபாய் நிதியை கட்சிக்கு வளர்ச்சி நிதியாக திரட்டி தருகிறார்களோ அவர்களுக்கே அன்பகம் என்பதுதான் அந்த போட்டி. அன்பகத்தை வெல்ல கழகத்தின் அணிகளுக்குள்ளேயே ஒரு ஆரோக்கியமான போட்டி எழுந்தது. இந்த நிலையில் எப்பாடுபட்டாவது அன்பகத்தை இளைஞரணிக்கு பெற்றுவிட வேண்டும் என்று துடிப்போடு செயல்பட்டார் மு.க. ஸ்டாலின். வெற்றிக்கு தேவையான 11 லட்சம் ரூபாயை திரட்டுவதற்காக தமிழ்நாட்டின் அத்தனை குக்கிராமங்களுக்கும் பயணம் மேற்கொண்டு மக்களோடு மக்களாக கட்சி பணியில் ஈடுபட்டு அவரது சொந்த உழைப்பால் கழகத்திற்கு 11 லட்சத்தை தரவே அன்பகம் இளைஞரணிக்கு வழங்கப்பட்டது. பிற்காலத்தில் அன்பகத்திற்கு பெரும் பொருட்செலவில் மறுசீரமைப்பு செய்து கழகத்தின் வரலாற்று அடையாளம் என்கிற வண்ணம் புதுப்பொலிவுடன் கூடிய கட்டடத்தை முதல்வர் மு.க. ஸ்டாலின் உருவாக்கவே அதனை கலைஞர் அவர்கள் 2007ஆம் ஆண்டில் திறந்து வைத்தார். அந்த அன்பகமே இன்றைய இளைஞரணி அலுவலகமாக செயல்பட்டு வருகிறது. 2007ஆம் ஆண்டு டிசம்பர் 15, 16 அன்று திருநெல்வேலியில் இளைஞரணி தலைமையில் நடத்தப்பட்ட முதல் மாபெரும் மாநாட்டை யாராலும் அவ்வளவு எளிதில் மறந்துவிட முடியாதது. 2008 முதல் இளைஞரணி மூலம் 10ஆம் வகுப்பு மற்றும் 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வில் முதல் 3 இடத்தை பிடிக்கும் மாணவ மாணவிகளுக்கு மாவட்ட வாரியாகவும் மாநில வாரியாகவும் ஊக்கப்பரிசுகள் வழங்கப்படுகிறது. அதைப்போல 2008 முதல் ஒவ்வொரு வருடமும் இளைஞரணி அறக்கட்டளை சார்பாக அண்ணா நூற்றாண்டு செப்டம்பர் மாதத்தில் பேச்சு போட்டி, கவிதை போட்டி, கட்டுரை போட்டி போன்ற போட்டிகள் இன்று வரை நடத்தப்படுகிறது.
திமுக இளைஞரணி செயலாளர் மு.க. ஸ்டாலின் அவர்களைத் தொடர்ந்து வெள்ளக்கோவில் திரு சாமிநாதன் அவர்கள் இளைஞரணி செயலாளராக சிறப்புற செயல்பட்டார். பின் 2019ஆம் ஆண்டு ஜூலை மாதம் கழக இளைஞரணி செயலாளராக திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் பொறுப்பேற்றார். 2019ஆம் ஆண்டு நடைபெற்ற மக்களவைத் தேர்தலின் போது திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தமிழ்நாடு முழுவதும் பிரச்சார பயணங்கள் மேற்கொண்டு கழகத்திற்காகவும் கூட்டணி வேட்பாளர்களுக்காகவும் பிரச்சாரம் மேற்கொண்ட போது அவரின் இயல்பான பேச்சு நடையும் யதார்த்தமான கலந்துரையாடலும் மக்களை வெகுவாகவே ஈர்த்தது. இவர் பிரச்சாரம் செய்த அத்தனை இடங்களிலும் திமுக அபார வெற்றி பெற்றது. இதையடுத்தே உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் இளைஞரணியின் பொறுப்பிற்கு வரவேண்டும் என தாய்க்கழக நிர்வாகிகள், மாவட்ட செயலாளர்கள் ஒருமனதாக தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. திமுக இளைஞரணி செயலாளராக உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் 4 ஜூலை 2019 அன்று அறிவிக்கப்பட்டார். இளைஞரணி செயலாளரானதும் ஏரி, குளங்கள் உள்ளிட்ட நீர்நிலைகளை தூர்வாரி பாதுகாக்கும் முயற்சியில் இறங்கியதுடன் மாணவ மாணவியரை பாதிக்கும் நீட் தேர்வை விலக்கக் கோரி கையெழுத்து போராட்டத்தை தொடங்கி தமிழ்நாட்டில் எய்ம்ஸ் மருத்துவமனை நிறுவவும் மத்தியில் ஆளும் பாஜக அரசை எதிர்த்து பல போராட்டங்களை திரு உதயநிதி ஸ்டாலின் மூலமாகவே நடத்தி வருகிறார். மக்களோடு மக்களாக பயணித்து மக்களின் பேரன்பை பெற்று தொடர்ந்து பல நலத்திட்டங்களையும் இளைஞரணி சார்பில் நடத்தி வருகிறார். வெள்ளித்திரையில் மின்னிய நட்சத்திரம் சினிமா வெளிச்சத்தை மக்கள் பணி செய்வதற்காகவே துறந்து தற்போது முழு நேரமும் அரசியல் களத்தில் ஈடுபட்டு வரும் மாண்புமிகு விளையாட்டுத்துறை அமைச்சர் திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் சிறப்பாக இளைஞரணியை வழிநடத்தி வருகிறார். வருங்காலங்களில் திமுகவின் இளைஞரணியை அடுத்த கட்டத்திற்கு எடுத்துச் சென்று வலுவான இளைஞர் படையுடன் ஆக்கப்பூர்வமான பல விஷயங்களை செய்வார் என்பதில் எந்த ஐயமும் இல்லை.
சேலம் பெத்தநாயக்கன் பாளையத்தில் லட்சக்கணக்கானோர் இணையும் இளைஞர் படையுடன் நடைபெறுகிறது திமுகவின் இளைஞர் அணியின் இரண்டாவது மாநில மாநாடு. மாநாட்டில் இணைவோம், மாநில உரிமையை மீட்போம்.